கார், பைக் வச்சிருக்கிறவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நீதிமன்ற தீர்ப்புங்க. இப்ப சென்னையை சேர்ந்த ஒருத்தர் ஷாப்பிங் மால்ல வண்டி பார்க் பண்றப்ப கட்டணம் வசூலிக்கிறாங்கல்ல, அது வந்து சரியா தவறா அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருந்தார். அவருக்கு நீதிபதி சொன்ன தீர்ப்பு பாருங்க. வணிக வளாகங்களில் வாகனங்களுக்கு பார்க்கிங் கட்டணம் வசூலிக்க கூடாது, நுகர்வோர் கோர்ட் தீர்ப்பு. இது இது ஏப்ரல் ஒன்னாம் தேதி இன்னைக்கு வந்த பேப்பருங்க. இப்ப ஒரு கட்டடம் கட்டணும் அப்படின்னா தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கட்டட விதிகளின்படி அந்த கட்டடம் வந்து ஷாப்பிங் மால் கட்டுறதுக்கு அடிப்படை வசதிகளான வண்டி வாகனங்களுக்கு நிறுத்த இடம், உள்ள எக்ஸ்கலேட்டர் இடம், நிறைய பாத்ரூம்ஸ் இத்தனையும் இருந்தாதான் ஒரு ஷாப்பிங் மாலுக்கு அப்ரூவ் தருவாங்க. அப்படி இருக்கக்குள்ள இது அடிப்படை வசதிகளான இந்த வண்டி வாகனங்களுக்கு மட்டுமே பார்க்கிங் கட்டணம் எதுக்காக வசூல் பண்ணணும், இது வந்து சட்டப்படி தப்பு அப்படின்னு சொல்லி கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்து இவருடைய மன உளைச்சலுக்கு அந்த ஷாப்பிங் ஓனர் வந்து பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் கொடுக்கணும்னு அந்த கோர்ட்டு தீர்ப்பாயிருக்குங்க. சோ இது சட்டப்படி கட்டணம் வசூலிக்க கூடாது. அப்படி கொடுக்கறோம்னா நம்ம ஏமாந்து போய் கொடுக்கறோங்க.